ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மதுரை அண்ணா நகர்ல இருக்கிற நம்ம டே டு டே ட்ரெண்ட்ஸ்ல இன்னைக்கு என்ன கலெக்ஷன்ஸ் பார்க்க போறோம் பார்த்தீங்கன்னா CASUAL LONG UMBRELLA collection தான். இப்போ நான் போட்டிருக்கேன் இல்லைங்களா, இந்த மாதிரி உங்களுக்கு லென்த்துமே வந்து 48 to 50 கிட்டக்க லென்த் வந்துடும். இதோட ப்ரைஸ் வந்துட்டு 400ல ஒரு 10 டிசைன், அதுக்கப்புறமா 450ல நல்லா நிறைய டிசைன்ஸ் இருக்கு. இது எல்லாமே ரெகுலராக ஒரு சில டிசைன் ரெகுலராக ரொம்ப டிமாண்ட்ல இருந்த பீஸை இப்போ நம்ம ஆடி ஆஃபர்காண்டி வாங்கியிருக்கோம். எல்லாமே இந்த மாதம் ஃபுல்லுமே 400 450 ரெண்டே ஐட்டம் தான். அதுலேயுமே டேக்கார்டோடய இருந்துரும். அதுக்கு முன்னாடி போன வீடியோக்குமே அவ்வளோ நல்லா சப்போர்ட் கொடுத்துருந்தீங்க. எந்த அளவுக்குன்னா இன்னைக்கு 7 மணி 8 மணி வரைக்குமே இன்னைக்குமே அமௌண்ட் இன்னும் போட்டுட்டு இருக்காங்க. அந்த வீடியோக்கு அவ்வளோ சூப்பராக சப்போர்ட் ஆகட்டும் ஆர்டர் ஆகட்டும் கடையிலையுமே 2-3 நாளாக நல்ல கூட்டமாக இருந்தது. எல்லாமே அதாவது நம்ம வெள்ளிக்கிழமை காலையில வீடியோ போட்டிருப்போம். அதுக்கப்புறமா ஒரு சில கஸ்டமருக்கு வந்துட்டு அது முன்னாடி கொடுத்தவங்களுக்கு சனிக்கிழமையே பீஸுமே போய் சேர்ந்துடுச்சு. அதுக்கப்புறம் ஆர்டர் வந்தது எல்லாமேவும் சனி ஞாயிறு நம்ம கொடுத்துருக்க மாட்டோம் இல்லைங்களா. உங்களுக்கு திங்கள் அல்லது செவ்வாய், ஒரு சில பேருக்கு திங்கள் கிடைச்சிரும், ஒரு சில பேருக்கு செவ்வாய்க்கிழமை கிடைச்சிரும். எந்த அளவுக்கு அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமை, அதாவது சாரி சனிக்கிழமை ஒரு வீடியோ நம்ம போட வேண்டியது இருந்தது. அதோட வியூஸ் அதுக்கு அடுத்து போயிட்டே இருக்கவும் ஆர்டர்ஸ் கண்டினியூஸாக வந்துட்டே இருக்கவும் நம்ம அந்த வீடியோவே எடுத்து அப்படியே நிப்பாட்டி வச்சிட்டோம். அந்த அளவுக்கு நீங்கள் நிறைய சப்போர்ட் கொடுத்துருந்தீங்க, எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. ஸோ இன்னைக்கு பார்க்க போகிறதும் அதே மாதிரி ரொம்ப சூப்பரான கலெக்ஷன், அவ்வளவுமே அழகழகான கலர்ஸுங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இந்த பிளாக்குமே இப்போ வந்தது தான், பண்டலோட ஷிப்பே எடுத்துகிட்டு போயாச்சு. இதுவுமே எக்ஸல் சைஸ் தான் போட்டிருக்கேன், அதுவே நல்லா ஃப்ரீயாக தான் இருக்கு. இதுலேயுமே piece available. M to XXL size சொல்லலை. மெட்டீரியல் பார்த்துக்கிட்டிங்கன்னா ரயான் மெட்டீரியல், காட்டன், அதுக்கப்புறமா சார்ஜர் கலெக்ஷனும் இருக்கு, டிஷ்யூ சில்க்கும் இருக்கு. 3 டைப்ல இருக்கு. ஒன் பை ஒன்னா நான் ப்ரைஸோட சைஸோடய சொல்லிடுறேன். வாங்க கலெக்ஷன்ஸ் பார்ப்போம். இது பார்த்தீங்கன்னா ஒரு லைட் லெமன் எல்லோ கலர்ல, இதுவுமே உள்ள ஃபுல்லுமே உங்களுக்கு சின்ன சின்னதாக டிசைன் கொடுத்துருப்பாங்க. என்ன மாதிரின்னு பார்த்தீங்கன்னா கலாம்கரை டைப்ல, இதுவுமே கீழே வந்து ஒரு ஒயிட் கலர் எல்லோ கலர்ல லைன் வந்த மாதிரி பார்டர் கொடுத்துருப்பாங்க. இப்போ நான் காமிக்கிறது சைஸ் வந்து எம் சைஸ், குட்டியா இருக்கு. ஸ்லீவ் வந்து 3/4 ஸ்லீவ், மெட்டீரியல் வந்து காட்டன் ரயான் மிக்சிங் தான். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 400 மட்டும். சைஸ் வந்து M to XXL. இது போக நம்ம வெப்சைட் பற்றி போன வீடியோலேயே சொல்லியிருந்தோம். நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, ஏன்னா அது ரொம்ப சந்தோஷமா கேட்டிருந்தீங்க, எப்போ லான்ச் பண்ண போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதோட ஃபுல் ப்ராசஸிங் முடிஞ்சிச்சு, சின்ன சின்ன கரெக்ஷன்ஸ். அதுக்கப்புறமா அதுவுமே ஆன்லைன் பேமெண்ட் தான் இல்லைங்களா, அதனால பேங்க் சைடுமே நம்ம ஒரு சின்ன அப்ரூவல் வாங்க வேண்டியது இருக்கு. அதுக்கான வேலை தான் போயிட்டு இருக்கு. இப்போவுமே நீங்கள் daytodaytrends.webனு போட்டிங்கன்னா அது கூகுள்லேயே உங்களுக்கு வந்துடும் நம்மளோட இது. ஆனால் அதில் ப்ராசஸிங் வந்துட்டு அந்த ஆன்லைன் பேமெண்ட் இது மட்டும் கொஞ்சம் பெண்டிங்கில் இருக்கிறதுனால அது எனக்கு தெரியல. இன்னைக்கு சண்டே, ஸோ நாளைக்கு தான் அந்த டீம் வந்து நமக்கு பேசுவாங்க. மண்டே முடிஞ்சிருச்சு அப்படின்னா அதுக்கு அடுத்த வீடியோவே நான் வந்துட்டு வெப்சைட் வீடியோ தான் கொடுப்பேன். 225 கலெக்ஷன் நம்ம சொல்லியிருந்தோம். அதுக்கப்புறம் இப்போ லாஸ்ட்டாக 550க்கு போட்டிருந்தோம். வெப்சைட்க்குன்னே நம்ம அதுக்குமே நிறைய பர்ச்சேஸ் பண்ணியிருக்கோம். அந்த இது இப்போ யாராவது மிஸ் பண்ணி எனக்கு சைஸ் இல்லாமல் இருந்துருச்சு, நான் வீடியோ லேட்டாக பார்த்தேன், எனக்கு கிடைக்கல அப்படின்னு யாராவது நினச்சிட்டு இருந்தீங்கன்னா நீங்கள் அந்த இதில் வெப்சைட்டில் பார்த்து ஆர்டர் கொடுத்துக்கலாம். வெப்சைட் தெரியாதுன்றவங்க நீங்கள் வாட்ஸ்அப் ஆர்டர் கொடுங்க, நாங்கள் அதை வந்து கன்வே பண்ணிப்போம். எப்பவும் போல் அதுவுமே ப்ராசஸிங் ரொம்ப ஈஸியாக இருக்கும். நம்ம டெமோ வீடியோலேருந்து எல்லாமே கொடுத்துருவோம். இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் அதுலேயுமே அப்லோட் பண்ணிகிட்டே தான் இருக்கும். நான் என்ன காமிக்கிறேனோ நம்பர் வைஸாக உங்களுக்கு ஃபோட்டோஸாக நாங்கள் அப்லோட் பண்ணியிருப்போம், சைஸஸ் எல்லாமே போட்டு. நான் டெமோ காமிக்கும் போது உங்களுக்கு இன்னும் டீட்டெயிலாக சொல்லிடுறேன். ஒன் பை ஒன்னாக பார்ப்போம். இது பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான பிங்க் கலர். இதுவுமே ரொம்ப பேர் கேட்டுட்டு இருந்த ஒரு டிசைன் தான். இதுவுமே இப்போ வந்து அவைலபிள். ப்ரைஸ் வந்து ஜஸ்ட் 400 மட்டும். இதுவுமே நல்ல ஒரு ரேயான் மெட்டீரியல். லென்த்துமே நல்லா உங்களுக்கு 46 to 48 வரைக்கும் வந்துடும். இதுவுமே சைஸ் வந்து எக்ஸல் சைஸ் தான். ஸ்லீவுமே நல்லா லென்த்தியாக கொடுத்துருப்பாங்க. ஒரு நல்ல பிங்க் கலர்ல ஃபுல்லுமே கொடி டிசைனு. 400 ப்ரைஸ். சைஸ் வந்து M to XX. இது பார்த்தீங்கன்னா ஒயிட் வித் ஒரு கிரே கலர் காம்பினேஷன். இதுவுமே நல்லா இருக்கும். கலாம்கரி டைப் தான். இதை ஏன் டெய்லி வேர் கேஷுவல் அம்பர்லான்னு சொன்னேன்னா, நீங்கள் இப்போ ஒரு ஒர்க்குக்கு போறீங்க, அலசி போடுறதுக்காகட்டும், அயன் பண்ணாமல் போட்டு போகிறதுக்காகட்டும், இந்த இடத்துல ரொம்ப கச்ச கச்ச ஜிகு ஜிகுன்லாம் இல்லாமல் நீட் லுக்கில் இருக்கும். ஒரு நல்ல dark ink blue pant shawl போட்டு மேட்ச் பண்ணும்போது ரொம்ப நல்லா இருக்கும். Just 400 price, M to XXL size. இது பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒயிட் வித் ராமர் கிரீன் கலர்ல. இதுவுமே பார்க்கும்போது ஜஸ்ட் கலாம்கரி டைப் மாதிரியே தான் அந்த லுக் வைஸ் இருக்கும். இதுவுமே சென்டர்ல வந்து ஒரு நல்ல ராமர் கிரீன் கலர்ல பேட்ச் ஒர்க் மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஸ்லீவ்ல ஒரு குட்டி பார்டர் கீழேயுமே கொடுத்துருப்பாங்க. இதுக்குமே நீங்க வந்துட்டு கிரீன் கலர் பேண்ட்டும் போடலாம், அல்லது இந்த உள்ள கொடுத்துருக்கிற பிளாக் கலர், சாரி, ஒரு மாதிரி காப்பி கலர் கொடுத்துருக்காங்க, அதுவுமே போடலாம். M to XXL size, just 400 price. இதுவுமே நான் பர்ச்சேஸ் பண்ணும்போது ரொம்ப பிடிச்ச ஒரு டிசைனு. இந்த டிசைன் வந்து ரொம்ப நல்லா இருந்தது. கலர் காம்பினேஷனுமே வித்தியாசமா இருந்தது. அப்புறமா இந்த இடத்துல கொடுத்துருக்கிற கட்டிங் தான். இந்த எக்ஸ்ட்ரா கொடுத்துருக்க லைன் வந்து ரொம்ப நல்லா இருந்தது. அது வந்து எம்ப்ராய்ட் லைன், உங்களுக்கு வீடியோல தெரியுதான்னு தெரியல, செம்மையா இருந்துச்சு. இதுவுமே ஸ்ட்ரைட்டா ஒரு சூப்பரான லைன் அம்பர்லா மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஏ லைன் குர்த்தி மாதிரி லுக் இருக்கும், பட் நார்மல் அம்பர்லா தான். M to XXL size, 400 price. இது பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல sandal with Rani pink colour. இதுவுமே ஒரு ரெகுலர் டைப் தான். ஆனால் இன்னுமே நம்மளோட கஸ்டமருக்கு இந்த பீஸ் கிடைக்காம தான் இருக்கு. அவ்வளோ டிமாண்ட்ல இருக்கிற பீஸ் இப்போ வந்துட்டு அவைலபிள். நல்ல சாண்டல் வித் ராணி பிங்க் கலர்ல இந்த இடத்துல ஒரு பேட்ச் ஒர்க் மாதிரி கொடுத்துருப்பாங்க. பார்டர்ல பிங்க் கலர் பார்டர் வந்துடும். M to XXL size, 400 price. ரெண்டு கலர்ஸ்ல அவைலபிளா இருக்கு. இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல கிரீன் வித் ராமர் ப்ளூ கலர்ல வரும். உள்ளுக்கு ஃபுல்லுமே உங்களுக்கு ஜமிக்கி ஒர்க்கும் எம்ப்ராய்ட் ஒர்க்கும் கொடுத்துருப்பாங்க. இதுவுமே நல்ல ஒரு கலர். நாலு சைஸ் அவைலபிள், ஜஸ்ட் 400 ரூபா மட்டும். இது பார்த்தீங்கன்னா ஒரு ஒயிட் வித் பிங்க் கலர். ஒயிட்னா ஒரு மாதிரி சாண்டல் ஒயிட் தான். அதில் வந்துட்டு பிங்க் கலர்ல குட்டி குட்டியாக ஃப்ளாரல் டிசைன். இந்த இடத்துல வந்து ஹேண்ட் எம்ப்ராய்ட் பண்ணியிருப்பாங்க. அந்த கொடி டிசைன்ல ஹேண்ட் எம்ப்ராய்ட் பண்ணியிருப்பாங்க. மேலே மட்டும் ஆஷ் வித் பிங்க் கலர் வர்ற மாதிரி இருக்கும். இதுவுமே 400 ரூபாய் ரேட்டு, M to XXL size. புதுசாக பார்த்து ஆர்டர் கொடுக்குறவங்களுக்காண்டி நான் சொல்லிடுறேன். நான் காமிக்கிற டிசைனை ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. டிஸ்கிரிப்ஷனில் நம்மளோட வாட்ஸ்அப் நம்பர் இருக்கும்.
8015885551ன்னு. அந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணிட்டு நார்மல் கால் பண்ணி ப்ரைஸு, சைஸு டீட்டெயில்ஸ் எல்லாம் கேட்டுட்டு எக்ஸ்ட்ராவாக ஷிப்பிங் சார்ஜ் வரும். ஓகே அப்படின்னா நீங்கள் ஜிபே ஆர் ஃபோன்பே பண்ணிட்டு உங்கள் ஆர்டரை கன்ஃபார்ம் பண்ணி. இதுவுமே ஒரு சூப்பரான ஒரு டிசைன் தான். இது நிறைய பீஸ் கொடுத்துருக்கோம் நம்ம சின்ன கடையில் இருக்கும்போது இருந்தே. இதுவுமே இந்த இடத்துல நல்ல ஒரு ஹெவியாக ஜமிக்கி ஒர்க் வந்துடும். நல்ல ராணி pink with dark orange colour காம்பினேஷன்ல உள்ள ஃபுல்லுமே உங்களுக்கு கோல்டன் பிரிண்ட் கொடுத்துருப்பாங்க. இதோட லென்த் பார்த்தீங்கன்னா 48 to 40, 46 to 48 வந்து லென்த் வந்துடும். ஒரு பார்க்க லுக் வந்து ஃப்ராக் கட்டிங் மாதிரி இருக்கும். M to XXL size, just 400 price. இதுவுமே ஒரு சூப்பரான ரயான் மெட்டீரியல் தான். இது கலர் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஸ்னேகா கிரீன் கலர்ல light baby pink, sky blue colour, அதுக்கப்புறமா நல்ல லெமன் எல்லோ கலர் வர்ற மாதிரி லீஃப் டிசைனா அந்த மாங்காய் பிஞ்சு டிசைன்ல கொடுத்துருக்காங்க. இதுவுமே M to XXL size. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா மிரர் ஒர்க் மாதிரி கொடுத்துருப்பாங்க. 400 ரூபாய் ப்ரைஸ். இது பார்த்தீங்கன்னா பேஸ் வந்து சாண்டல் கலர் கொடுத்து அதுக்கு மேலே வந்து உங்களுக்கு இந்த மாதிரி அங்கங்க பீகாக் ப்ளூ கலர்ல கொடுத்துருப்பாங்க. இதுவுமே ஒரு மாங்காய் பிஞ்சு டிசைன் தான். இந்த மாதிரி மாங்காய் பிஞ்சு அன்னம் போட்டதெல்லாம் நம்ம போடும்போது ரொம்ப ட்ரெடிஷ்னல் லுக்கில் இருக்கும். இதுவுமே ஒரு நல்ல கலர் காம்பினேஷன். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு பீகாக் ப்ளூ கலர் அங்கங்க கொடுத்துருக்கிறத இங்க பேட்ச் ஒர்க்காக கொடுத்துருக்காங்க. சைஸ் வந்து same M to XXL, price வந்து ஜஸ்ட் 400. இது பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஜெய்ப்பூர் காட்டன். இதெல்லாம் எவ்வளோ பீஸ் வந்தாலும் வர்றதும் தெரியாது, போகிறதும் தெரியாது. அந்த அளவுக்கு ஃபாஸ்ட் மூவிங் இருக்கிறது. இது போக நம்ம கிட்ட இதுக்கு மேட்ச் பண்ணி போடுற மாதிரி 7 லெகின் 1000 ருபீஸ்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ அந்த ஆஃபரையும் மிஸ் பண்ணிடாதீங்க ஆடி ஆஃபர்ல. அது போக பலாசோ பேண்ட்டு, ஷார்ட் டாப் அந்த கலெக்ஷன் எல்லாத்துக்கும் 10% டிஸ்கவுண்ட்டும் கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ இது மாதிரி நிறைய ஆஃபர்ஸ் இருக்கு. ஒன் பை ஒன்னா பார்க்கலாம். இது பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான டார்க் நவாப்பழ கலர்ல. இது எல்லாமே நம்ம கடையில் ஆல்ரெடி ரெகுலராக பார்த்த டிசைன் 500, 550 ரேஞ்சில் பார்த்துருப்பீங்க. இன்னைக்கு இதோட ரேட் பார்த்தீங்கன்னா சைஸ் வந்து M to XXL size, just 450 மட்டும்தான். இந்த ஆடி ஆஃபர்ல நம்ம கஸ்டமர் சப்ஸ்கிரைபர்ஸ்காண்டி ஸ்பெஷலாக கொடுத்துட்டு இருக்கோம். இதுக்கு முன்னாடி பார்த்தது எல்லாமே ரெகுலர் ரயான் மெட்டீரியல். இது எல்லாமே உங்களுக்கு பியூர் காட்டன் ஒரு சிலது வரும், மிலாஞ்சி காட்டன் வரும். அது வந்து ரயான்லேயும் அந்த குவாலிட்டி வந்து கூடுனதுன்னு சொல்லுவாங்க. ஸோ இது எல்லாமே இந்த ஆடி ஆஃபர்ல தான் நம்ம பெஸ்ட்டாக கொடுத்துட்டு இருக்கோம். நிறைய காம்போ ஆஃபர்ஸ் நிறைய இது கொடுத்தாச்சு. ஸோ மக்களுக்கு பிடிச்ச மாதிரி சிங்கிளாக கூட எடுத்துக்கலாம், அது உங்களோட விருப்பம். ஸோ இதுலயே நீங்கள் 10 பீஸ் வேணாலும் கூட எடுத்துக்கலாம். இது எல்லாமே நாலு சைஸ், 450 ரூபா ப்ரைஸ். இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு ஒயிட் கலர்ல ஒரு சூப்பரான ஒரு கொடை டிசைன் மாதிரி கொடுத்துருப்பாங்க. இதுவுமே மிலாஞ்சி காட்டன் தான். உங்களுக்கு மெட்டீரியல் வந்துட்டு அது வந்து காட்டன் ரயான் மிக்சிங்காக இருக்கும். இதில் கஞ்சி பசையெல்லாம் எதுவுமே இருக்காது. இப்படி பார்க்கும்போதே துணி அதே மாதிரி சாஃப்டாகவே தான் இருக்கும். M to XXL size, just 450 price. இதில் சைஸ் வந்து எக்ஸ்எல், டபுள் எக்ஸ்எல் மட்டும் அவைலபிள். M to XXL வரலையா.
இது பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒயிட் வித் இங்க் ப்ளூ கலர்ல. இதுவுமே உங்களுக்கு அந்த கட்டிங் வந்து நல்லா நீட்டாக கொடுத்துருக்காங்க. உள்ள அந்த ஸ்டிச்சஸ் கொடுத்துருக்கதே தெரியல உங்களுக்கு வந்து. இது பார்டர்லெஸ் டாப் மாதிரி இருக்கும். பார்த்தாலே உங்களுக்கு மேலே டாப்ல இருந்து பாட்டம் வரைக்கும் பார்டர்லெஸ் டைப்ல இருக்கும். இதுவுமே சேம் மிலாஞ்சி காட்டன் தான். சைஸ் வந்து எக்ஸ்எல், டபுள் எக்ஸ்எல் மட்டும் அவைலபிள். ப்ரைஸ் வந்து 450. இதில் இப்போ பார்த்ததுலேயும் இது வந்து white with Ramar blue colour டார்க்கா. அந்த ராமர் ப்ளூ கலர்ல உள்ளுக்க உள்ளுக்க பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கோல்டன் பிரிண்ட் கொடுத்துருப்பாங்க. இதுவுமே சைஸ் வந்து same XL, double XL. Price வந்து 450. இது பார்த்தீங்கன்னா பிளாக் கலர்ல கலாம்கரி டைப் மாதிரி அங்கங்க பாக்ஸ் கட்டிங் போட்டு அங்கங்க ஒரு டிசைன் கொடுத்துருப்பாங்க. ரொம்ப நல்லா இருக்கும். மேலே வந்து ஃபுல்லுமே உங்களுக்கு கோல்டன் ஜரியிலேயே எம்ப்ராய்டரி ஜமிக்கி வந்துடும். எக்ஸ்எல், டபுள் எக்ஸ்எல் சைஸ், 450 ப்ரைஸ். இது பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஏலக்காய் கிரீன் கலர்ல அதுல வந்து ரோஸ் டிசைன், லீஃப் டிசைன் அந்த மாதிரி. இதுவுமே பார்டர்லெஸ் டாப் தான். நல்லா நீட் லுக்கில் இருக்கு. சைஸ் வந்து எக்ஸ்எல், டபுள் எக்ஸ்எல். ப்ரைஸ் வந்து 450. இது பார்த்தீங்கன்னா sandal with Ramar green colour. இது வந்து உள்ள மைல்டான டிசைனாக கொடுத்துருப்பாங்க. Same XL, double XL size, 450 price. இது பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல பிளாக் கலர்ல. இது வந்து நான் சேம் நான் போட்டிருக்கேன் இல்லைங்களா, அந்த இது லென்த் வந்து நல்லா 50 கிட்டக்க லென்த் இருக்கும். 48 டு 50 கிட்டக்க. இது இப்போ காமிக்கும் போதும் கீழே வரைக்கும் இருக்கும். ஸோ இதுவுமே அந்த மாதிரி நல்லா கீழே வரைக்கும் லென்த் இருக்கும். இதுவுமே சைஸ் பார்த்தீங்கன்னா XL, double XL size, 450 price. இது சேம் நாம போட்டிருக்க பீஸ் தான். இதுவுமே ரொம்ப சூப்பராக இருந்தது. கலாம்கரி டைப் மாதிரியேவும் black with orange colour, dark orange colour combination. அங்கங்கே வந்து க்ரீன் கலரும் கொடுத்துருப்பாங்க. Same XL, double XL size, 450 price. இதுவுமே பிளாக் கலர்லயே ஒரு சூப்பரான இந்த மாதிரி பெயிண்டிங் டைப்பு. உள்ளுக்க கலர் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி மர கலரும் அதுக்கப்புறம் கிரேலயே லைட் ஷேட், டார்க் ஷேட் ரெண்டு கலரும் கொடுத்துருக்காங்க. இதுவுமே பார்டர்லெஸ் டாப் தான். எக்ஸ்எல், டபுள் எக்ஸ்எல் சைஸ், 450 ப்ரைஸ். இந்த ரோஸ் மேவும் ரொம்ப பிடிச்ச ஒரு டாப்பு. அந்த கடையில் இதில் எத்தனை கட்டு இருந்ததோ அத்தனையுமே நம்ம கடைக்கு வந்துருச்சு. சீரியஸாக மூணு கலர் இருந்தது, எல்லாத்தையும் தூக்கி போட்டாச்சு. இதுவுமே அதே மாதிரி பார்டர்லெஸ் தான். 450 ரூபாய் ரேட்டு. எக்ஸ்எல், டபுள் எக்ஸ்எல் size. இப்போ பார்த்தா அந்த ஒயிட் அண்ட் பிங்க்லேயும் இது பார்த்தீங்கன்னா பிளாக் வித் ரெட் கலர். அந்த ஃப்ளாரல் பார்த்தீங்கன்னா 3D floral மாதிரி அவ்வளோ சூப்பராக இருக்கும். கலர் வந்து இதுவுமே இந்த இடத்துல ஜரி எம்ப்ராய்டர், அதுக்குள்ள மிரர் ஒர்க் கொடுத்துருப்பாங்க. எக்ஸ்எல், டபுள் எக்ஸ்எல் சைஸ், 450. இது வந்து ஒயிட் கலர்ல ரெட் கலர் ஃப்ளாரல் வர மாதிரி. இதுவுமே சூப்பராக இருந்தது. அதை மூணு கலர் சொன்னேன் இல்லைங்களா, முத காமிச்ச பிங்க், ரெட்டு, பிளாக். இது பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான பீகாக் ப்ளூ கலர்ல ஒரு அழகான ஃப்ளாரல் டிசைனு. இதுவுமே சேம் பார்டர்லெஸ் டாப் தான். XL, double XL size, 450 price. இதுவுமே ஒரு இங்க் ப்ளூல அந்த மேங்கோ டிசைன் போட்ட மாதிரி தான். அழகா இருக்கும் ட்ரெடிஷ்னலாக. அதுக்கு வந்து பீச் பிங்க் கலர் உள்ள கொடுத்துருக்காங்க. நீங்க அந்த கலர் பேண்ட் ஷால் போட்டீங்கன்னா செம்மையா இருக்கும். கோல்டன் கலர் ஜரியில எம்ப்ராய்ட் ஒர்க்கு. எக்ஸ்எல், டபுள் எக்ஸ்எல், 450 ரேட். இதுவுமே நம்ம லாஸ்ட் டைம் இந்த இது காமிச்சிருப்பேன். இந்த பன்னீர் ரோஸ் கலர்ல வந்தது. இதுக்குமே அவ்வளோ டிமாண்ட் இருந்தது. இப்போ திரும்பவுமே அப்போ பார்த்ததை விட இன்னும் இப்போ ரேட் கம்மியாக இருக்கும்னு நினைக்கிறேன். Same XL, double XL, 450 price. இது எல்லாமே ஆடி ஆஃபர் வரைக்கும் தான். ஸோ நிறைய பீஸ் மூவ் ஆகிட்டே இருக்கிறதுனால மார்ஜின் கம்மியாக வச்சு நம்ம கஸ்டமருக்காண்டி கொடுக்குறோம். ஸோ இந்த மாதிரி ஆஃபரில் இருக்கும் போதே நிறைய பர்ச்சேஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தடுத்து ஆவணியில் நிறைய முகூர்த்தம் வரும், ஜம்முன்னு போட்டுட்டு போகலாம். இதுவுமே ஒரு சூப்பரான டிசைன் தான். இது க்ரீன் வந்துட்டு ஒரு மாதிரி டார்க் பாட்டில் க்ரீனும் இல்லாமல் பீகாக் க்ரீனும் இல்லாமல் ஒரு அழகான க்ரீன். அதில் குட்டி குட்டியாக இந்த மாங்காய் டிசைன், அதுக்கு மேலே இந்த டிசைன் கொடுத்துருப்பாங்க, சக்கரை டிசைன் மாதிரி. அதுவுமே நல்லா இருக்கு. இதுக்குமே கான்ட்ராஸ்ட் கலர் வந்துட்டு டொமேட்டோ பிங்க் கலர். அந்த கலர் போடுங்க, பேண்ட் ஷால் நல்லா இருக்கும். XL double XL 450 rate. இது பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான மஸ்டர்ட் எல்லோ கலர் டார்க்காக கொடுத்துருக்காங்க. அதுக்குள்ள மாம்பழ எல்லோ கலர் கொடுத்துருக்காங்க. இதுவுமே சேம் பார்டர்லெஸ் டாப் தான். XL double XL size, 450 price. இதில் இன்னொரு கலர் இருக்கு. இது பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல பிங்க், ராணி பிங்க் கலரும் ஒரு மாதிரி பீச் பிங்க் கலரும் கொடுத்துருக்காங்க. ரெண்டு சைஸ் தான். இது பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான இந்த மாதிரி ரங்கோலி டிசைன்ல நல்லா லாங் அம்பர்லா இருக்கிற ஒரு ஃபிளேயர் இருக்கிற டாப்பு, ஒரு நல்ல ராணி பிங்க் கலர். இதுக்குமே நீங்கள் இந்த சுங்குடி டைப்லலாம் ஷால் இருக்கும், அந்த மாதிரி வியர் பண்ணீங்கன்னா நல்லா இருக்கும். மாம்பழ எல்லோ கலர் பேண்ட் ஷால் போடுவோம், சூப்பராக இருக்கும். இது வந்து ரயான் காட்டன். இது காட்டன் ரயான் மிக்சிங் தான். இதுல வந்து நம்ம ஷால் கலெக்ஷன்ல பார்த்துருந்தோம். இதுவுமே வந்துட்டு இப்போ 450க்கு டாப் மட்டும். சைஸ் பார்த்தீங்கன்னா XL double XL ரெண்டு சைஸ். இது பார்த்தீங்கன்னா ஒரு டார்க் மெரூன் கலர்ல லைட் பிங்க் கலர்ல உங்களுக்கு அங்கங்க இதுவுமே கலம்காரி டைப்லயே கொடுத்துருப்பாங்க. இதோட மெட்டீரியல் வந்துட்டு ரயான் மெட்டீரியலே, நல்லா ஹெவி குவாலிட்டி. இதோட லென்த் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா லாங்காகவே கொடுத்துருப்பாங்க. சைஸ் வந்து XL double XL, price வந்து ஜஸ்ட் 450. இதுவுமே வந்துட்டு ஒரு நல்ல ink blue with pink colour, baby pink colour கொடுத்துருப்பாங்க. டிசைன் அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதுவுமே நல்ல ஒரு கலர் காம்பினேஷன். மெட்டீரியல் வந்துட்டு ரயான்லேயே சாஃப்ட் ரயான் தான். XL M to double XL size. இனி பார்க்க போகிறது எல்லாம் நாலு சைஸ் வந்துடும். 450 ரூபா ப்ரைஸ். இதுவுமே அந்த பார்டர்லெஸ் டாப்பு. ஆனால் சைஸ் பார்த்தீங்கன்னா M to double XL நாலு சைஸ் வர கலெக்ஷன். இதுவுமே ரேட் வந்து ஜஸ்ட் 450. இது பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஜெய்ப்பூர் காட்டன்லேயும் இது ஒரு நியூ டிசைனு. இது வந்துட்டு ஒரு இங்க் ப்ளூ கலர். இதில் மூணு கலர்ஸ்ல அவைலபிள். இதுவுமே 450 ப்ரைஸ். சைஸ் வந்து M to double. இது பார்த்தீங்கன்னா ஒரு டார்க் பாட்டில் கிரீன் கலர். அதில் வந்து சாண்டல் கலரும் ஒயிட் கலரும் வர்ற மாதிரி கொடுத்துருப்பாங்க. Same M to double XL size, 450 price. இப்போ பார்த்த அந்த பாட்டில் கிரீன்லேயும் ஒரு நல்ல பிளாக் கலர். இதுவுமே M to double XL size available, just 450 price. இப்போ பார்த்ததுலேயும் இது வந்து ஒரு ஒயின் கலரு. இதுவுமே அதே தான் சேம்ல. அதாவது மூணு கலர் சொன்னேன், நாலு கலர் வரைக்கும் அவைலபிள், நாலு சைஸ்லையுமே அவைலபிள். இதுவுமே பார்டர்லெஸ் டாப் தான். ரயான் மெட்டீரியல்லே மிலாஞ்சி காட்டன். இதுவுமே சைஸ் வந்து M to double XL, price வந்து 450. இதுவுமே என்னோட ஃபேவரெட்டு. ஒயிட் கலர்ல உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு பெரிய பெரிய டிசைன் கொடுத்துருப்பாங்க. இது பார்க்குறதுக்கு வந்து அந்த டை அண்ட் டை மாடல் மாதிரி இருக்கும், பத்திக் ஸ்டைலில். M to double XL size, 450 ரூபா ப்ரைஸ். இது பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான புது கலரு. இதுலேயுமே எத்தனை கட்டு இருந்துச்சோ அத்தனை நம்ம கடையில தான் இருக்கும். இதுல பார்த்துருப்பீங்க, நவாப்பழ கலருக்கு இங்க கிரீன் கலர் பார்டர் வரும். இது வந்து இங்க் ப்ளூ வித் ராணி பிங்க் கலர் கான்ட்ராஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருந்தது. M to double XL size, 450 price. இதுல இன்னொரு ரெண்டு புது கலர் இருக்கு. இது வந்து ராணி pink with ink blue colour. அப்படியே பார்த்து தான் அப்படியே ஆப்போசிட்டாக கொடுத்துருப்பாங்க. இதுலேயுமே நாலு சைஸ், 450 ப்ரைஸு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதுக்கு நம்ம கிட்ட ரெகுலராக வரும் இல்லைங்களா, அந்த கலரு.
Same M to double XL, just 450 price. இது வந்துட்டு ஒரு பிளாக் கலர்ல இதுவுமே டை அண்ட் டை மாடல் மாதிரி அங்கங்க அந்த அள்ளி தெளிச்ச மாடல்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி இருக்கும். ஃபுல்லுமேவும் நல்ல ஒரு சாஃப்டான மெட்டீரியல் தான். M to double XL size, 450. இது பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான white with dark lavender colour. இதுவுமே போன டைம் ஷால் வித் டாப்ல பார்த்துருப்போம். இப்போ வந்துட்டு டாப்ல லாங் டாப்ல அவைலபிளாக இருக்கு. M to double XL size, price வந்து ஜஸ்ட் 450. இதுலேயும் மூணு கலர்ஸ்ல உங்களுக்கு அவைலபிள் இருக்கு. இது வந்துட்டு ஒரு golden yellow colour, mustard yellow மாதிரின்னு சொல்லலாம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஷால் வர்றதுல ஆரி ஒர்க் கொடுத்துருப்பாங்க. இது வந்து மிரர் ஒர்க் வந்திருக்கும். Same M to double XL. இப்போ பார்க்குற இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே அண்ணா நகர் மதுரை ஷாப்பு, அதுக்கப்புறமா தெற்குமாசி ஷாப்பு, அப்புறம் திண்டுக்கல், மூணு கடையிலையுமே அவைலபிள் இருக்கு. நியர்பை இருக்கிறவங்க டைரக்ட் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஆன்லைன் ஆர்டர்னா இந்த வீடியோக்குள்ள டிஸ்கிரிப்ஷன்ல நம்பர் இருக்கும். அந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணி ஆர்டர் பண்ணு. இது பார்த்தீங்கன்னா ஒரு தேன் கலர்ல டபுள் ஷைனிங்கா இருக்கிற ஒரு ஏ லைன் டாப்பு. ஸ்லீவ் வந்து உங்களுக்கு ஆஃப் ஸ்லீவாக கொடுத்துருப்பாங்க. ஸ்லீவ் மெட்டீரியல் வந்து இந்த மாதிரி தனியாக உள்ள வந்துடும். ஸோ வேணும்னா நீங்கள் அட்டாச் பண்ணிக்கலாம். வித் லைனிங்கோடயே வந்துடும். சைஸ் வந்து M to double XL, price வந்து ஜஸ்ட் 450 மட்டும். இதுவுமே அதே டிஷ்யூ சில்க் தான். இதுலேயுமே இப்போ பார்த்ததுலேயே இது இன்னொரு டிசைனு. இதுவுமே சைஸ் வந்து M to double XL, half sleeve, sleeve material உள்ள வந்துடும். M2 நாலு சைஸ், 450 ப்ரைஸ். இதுவுமே அதில் இன்னொரு டிசைனு. இதுவுமே பார்க்குறது இது டபுள் எக்ஸ்எல் நினைக்கிறேன். உங்களுக்கு ஸ்லீவ் நல்லாவே ஃப்ரீயாக இருக்கும். மெட்டீரியலுமே அதுக்கு தகுந்த மாதிரி நல்லா பெருசாகவே கொடுத்துருப்பாங்க. வேணும்னா நம்ம அட்டாச் பண்ணி போட்டுக்கலாம். இதுவுமே இந்த பார்டர்லெஸ் டாப்ல மிலாஞ்சி ரயான் தான். இந்த இடத்துல நல்ல ஒரு ஒர்க்கு. இதுவுமே கலரும் சரி டிசைனும் சரி டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருப்பாங்க. M to double XL size, 450 price. இதில் மூணு கலர்ஸ் அவைலபிள். இது இன்னொரு பிளாக் வித் மெரூன் கலர்ல அந்த லைன் கொடுத்துருப்பாங்க. சாண்டல் வந்து உங்களுக்கு அங்கங்க உள்ளுக்க வரும். இதுவுமே same M to double XL, just 450. இது பார்த்தீங்கன்னா ஒரு சாண்டல் கலர்ல ஒரு இந்த மாதிரி ஒரு கர்வ் கட்டிங் இருக்கிற அம்பர்லா டாப் தான். இதுவுமே நல்லா லாங்காக இருக்கும். சைஸ் வந்து M to double XL, price வந்து ஜஸ்ட் 450 மட்டும். இது பார்த்தீங்கன்னா சாண்டல் கலர்ல இது வந்துட்டு ஒரு போச்சம்பள்ளி டிசைன் மாதிரி அங்கங்கே கொடுத்துருப்பாங்க. இந்த இடத்துல வந்து மிரர் ஒர்க் ஒரு கிரே கலர்ல கொடுத்துருப்பாங்க. இதுவுமே சைஸ் வந்து M to double XL, price வந்து 450. கான்ட்ராஸ்டாக அந்த உள்ள கொடுத்துருக்க கலருக்கு மேட்சாக நீங்கள் லெகின் ஷால் போடும்போது ரொம்ப நல்லா இருக்கும். இது மெரூன் கலர். இதுவுமே நாலு சைஸ், 450 ப்ரைஸ். இது பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒயிட்ல இதுவுமே இந்த லாங் ஃப்ளேயர் இருக்கும் இல்லைங்களா, அந்த டாப் தான். இதுவுமே பியோர் காட்டன் மெட்டீரியல் தான். சைஸ் வந்து M to double XL, price வந்து ஜஸ்ட் 450 மட்டும். இது பார்த்தீங்கன்னா ஒரு நியூ ஷேட் மாதிரி இருக்கும். அதாவது க்ரீனும் இல்லாமல் எல்லோவும் இல்லாமல் ஒரு அழகான கலர். அதில் வந்து அங்கங்கே ஃப்ளாரல் டிசைன் கொடுத்துருப்பாங்க. இந்த இடத்துல வந்து ஒரு நல்ல எம்ப்ராய்ட் ஒர்க் கொடுத்துருப்பாங்க. சைஸ் வந்து M to double XL, price வந்து 450. இதுவுமே அந்த பார்டர்லெஸ் ரயான் மிலாஞ்சி காட்டன் தான். இதுவுமே டிசைன் பார்த்தீங்கன்னா அந்த பாக்ஸ் டைமண்ட் கட்டிங் மாதிரி கொடுத்துருப்பாங்க. ரொம்ப அழகா இருக்கு. கலர் வந்து M to double XL size. இந்த இடத்துல வந்து நல்ல ஒரு ஹேண்ட் எம்ப்ராய்ட் கொடுத்துருக்காங்க. 450 ப்ரைஸ். இது பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான பிளாக் கலர்ல காலர் டைப்பு. இந்த இடத்துல எம்ப்ராய்ட் வந்துடும். ஸ்லீவ்ல எம்ப்ராய்ட், பார்டர்ல வந்து பிரிண்டிங் வந்துடும். இது இதோட ஷாலு.
இதுவுமே நம்ம பார்த்துருப்பீங்க, 550க்கு சேல் ஆகிட்டு இருந்தது. இப்போ ஜஸ்ட் ஆடி ஆஃபரில் 450 மட்டும்தான். சீரியஸாக இதில் வந்து பிளாக் கலரில் நாலு சைஸில் அவைலபிள் ஆயிருக்கு. மற்ற ரெண்டு கலரில் சின்ன சைஸ் மட்டும் இருக்குது. இதுவுமே பீஸ் நிறையா இருக்குது. பட் 450ங்கிறதுனால கொஞ்சம் சீக்கிரமாக ஆர்டர் பண்ணிக்கோங்க, ஃபாஸ்ட்டாக மூவ் ஆகிடும். ஸோ ஆனால் ரிட்டர்ன் வந்துட்டு கலெக்ஷன் வந்துட்டே தான் இருக்கும். இதே இப்போ பார்த்த கலெக்ஷன் மாதிரி இந்த மந்த் ஃபுல்லுமே அடுத்தடுத்த கலெக்ஷன் நிறைய வரும். ஸோ மிஸ் பண்ணிடாம நம்ம வீடியோஸும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க. இது பார்த்தீங்கன்னா அந்த பார்டர்லெஸ் டாப்லேயும் இது வந்து உள்ள வந்து ink blue and Ramar green colour கொடுத்துருப்பாங்க. M to XXL size, 450 price. அதில் இன்னொரு கலர் பார்த்தீங்கன்னா ஒரு டார்க் பாச பச்சை கலரு. இதுவுமே சைஸ் வந்து M to XXL, just 450 மட்டும். இப்போ பார்த்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஆடி ஆஃபரில் 400, 450 ரெண்டு ரேஞ்சில் இன்னைக்கு வீடியோவில் பார்த்துருப்பீங்க. ஸோ இது போக இன்னுமே நிறைய கலெக்ஷன்ஸ் 550லேயுமே ரீஸ்டாக் ஆகிக்கிட்டே தான் இருக்குது. ஸோ உங்களுக்கு பிடிச்சதை பாருங்க. ஃபுல் வீடியோ பார்த்துட்டு மெதுவாக பார்த்துட்டு ஆர்டர் கொடுங்க. ஆனால் சீக்கிரமாக கொடுத்துருங்க, ஓகேங்களா? ஸோ இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you, bye.